அஸ்ஸலாமு அலைக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இது சோயாவை சுடுதண்ணில் போட்டு வச்சுருக்கேன். இந்த சோயாவில் தான் இன்றைக்கி ரெண்டு ரெசிபி செய்ய போகிறேன். ஒன்று சைவ இறால் ஃப்ரை, ஒன்று சைவ கீமா தொக்கு. நேத்தி மிச்ச கதையும் இன்றைக்கி சொல்லிடலாம். அந்த மீன்கார ஒய்ஃபை அந்த மீனை தலையை வெட்டி அந்த வளையலை வெளியே எடுத்து, இந்த பாருங்கள், இந்த மீனுக்குள்ளே தலையை, இந்த மீனுக்குள்ளே ஒரு வளையல் இருக்குது, ரொம்ப அழகான வளையல் அப்படின்னு சொல்லி சொல்கிறான். அப்போது அந்த மீன்கார் சொல்கிறாரு, இருந்து என்ன பண்ணுறது, நம்ம எடுத்துன்னு போய் அரசர்கிட்ட கொடுக்க வேண்டியது தானே, அரசர் தான் அப்படி ஒரு சட்டம் போட்டிருக்காருல்ல, யாருக்கு என்ன கிடைச்சாலும் இங்கே கொண்டு வந்து கொடுத்துடணுன்னு, நம்ம இதை எங்கேயுமே வைக்க முடியாது, எதுவுமே பண்ண முடியாது, நீ கொடு, நான் போய் அரசர்கிட்ட கொடுத்துட்றேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் என்ன சன்மானம் கொடுக்குறாரோ அதை நான் வாங்கிட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த வளையலை எடுத்துகிட்டு போய் அந்த அரசர்கிட்ட அந்த மீன்காரர் கொடுக்குறாரு. அப்போ அரசர் என்ன பண்ணுறாரு, வளையலை பார்க்குறாரு. பார்த்து, ஆஹா எவ்வளோ அழகாக இருக்கே இந்த வளையல், அப்போ இந்த வளையல் போட்ட பெண்ணும் ரொம்ப அழகாக இருப்பாளே, எனக்கு எப்படியாவது அந்த பெண்ணு வேணும், இங்கே கூட்டுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. எல்லாரும் திகைக்கிறாங்க, என்ன இது, இந்த வளையல் பார்த்துட்டு அந்த பொண்ணு வேணும்னு கேட்குறாரு ராஜா. சரி, ராஜா சொல்லிட்டா அதுக்கு மறுப்பு எது, செஞ்சு தானே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு அதை ஊர் ஃபுல்லாக தண்டோரா போட்டு யார் கொண்டு வராங்களோ அவங்களுக்கு 1000 பொற்காசு தரப்படும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அறிவிப்பை கொடுக்குறாங்க. யாருமே வரல. 2-3 நாள் ஆகிப்போகுது, ஒருத்தருமே வரல. அப்புறம் வந்து ஒரு வயசான ஒரு அம்மா வராங்க, கிழவி அம்மா. அவங்க என்ன சொல்கிறாங்க, நான் கொண்டு வரேன் ராஜா அந்த பொண்ணை அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. சொன்ன உடனே சரி கொண்டு வாங்கன்னு சொன்னேன். அது நீங்கள் எனக்கு முதல்ல, எனக்கு செலவெல்லாம் இருக்குது, அதனால் எனக்கு முதல்ல நீங்கள் ஒரு 10,000 பொற்காசு கொடுக்கணும், கொடுத்தீங்கன்னா மிச்சத்தை நான் அப்புறம் வாங்கிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த அம்மா சொல்கிறாங்க. சரின்னு சொல்லிட்டு அவர் 10,000 தான் அந்த பரிசு தொகையே, அதே 10,000 முதல்ல கேட்குறியம்மா நீ அப்படின்னு சொல்லி, சரி 1000மாவது கொடுங்கன்னு அந்த 1000 பொற்காசை எடுத்துகிட்டு அந்த கிழவி போகிறாங்க. போயிட்டு நேராக மீன்கார் வீட்டுக்கு போகிறாங்க. போனோடனே சொல்கிறாங்க, இந்த பாரு உனக்கு நான் 5 பொற்காசுகள் தருவேன், இப்போ என்ன என்னை கொண்டு வந்து இந்த வளையலை எங்கே எடுத்தியோ அங்கே எடுத்து நீ என்னை கூப்பிட்டு போகணும், நீ கூப்பிட்டு போயிட்டீன்னா நான் என் வேலையை முடிச்சுட்டு வரும்போது உனக்கு 500 பொற்காசு தருவேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த அம்மா சொல்கிறாங்க. இந்த மீன்காருக்கு ரொம்ப ஆசையாக ஆயிடுச்சு. ஆசையாகிட்டு என்ன பண்ணுறாங்க, அந்த 5 பொற்காசை வாங்கிட்டு அந்த கிழவியை இந்த படகுல வச்சு கூப்பிட்டு போயிட்டு அவர் எங்கே அந்த வளையலை எடுத்தாரோ அந்த அங்கே கிழவியை விட்டுட்டு, நீ வந்து அமாவாசைக்கு மறுநாள் இங்கே வரணும், நான் வருவேன், என்னை கூட்டிகிட்டு போ அப்படின்னு சொல்லிட்டு அந்த வயசான அம்மா சொல்கிறாங்க. சரின்னு சொல்லிட்டு அந்த படகோட்டி போயிடுறாரு. இந்த அம்மா என்ன பண்ணுறாங்க, அந்த ஆற்று ஓரமாக அப்படியே நடந்து வந்துக்கிட்டே இருக்காங்க. அந்த ஊரில் தான் யாருமே இல்லையே. அது பார்த்துக்கிட்டே வராங்க, இந்த ஊரில் யாருமே இல்லையே, நல்லா இருக்கே இந்த ஊர், இதில் யாருமே இருக்க மாட்டேன்றாங்களே, அப்போ இங்கே இந்த வளையல் மட்டும் எப்படி கிடச்சிது, அவன் இங்கே தான் கிடச்சிதுன்னு சொன்னானே, இங்கே அங்கே யார் இங்கே வந்திருப்பாங்க அப்படின்னு யோசனை பண்ணிக்கிட்டே வராங்க. வரும்போது வழியில் அந்த ராஜகுமாரனும் அந்த பொண்ணு அந்த ஊரை சுற்றி பார்த்துட்டு அவங்களும் எதிரே வராங்க. வந்த உடனே இவ இந்த கிழவிக்கு என்ன சொல்லுது, யாரோ வராங்க நம்ம கேட்டு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு போய் பேசுது. பேசினோடனே அவங்களே முதல்ல கேட்குறாங்க, நீங்கள் புதுசாக இருக்கிறீங்களே, இந்த ஊருக்கு எப்படி வந்தீங்க, யார் நீங்கள் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அப்போ இந்த அம்மா வந்து கையை பார்க்குது. ஒரு கையில் வளையல் இருக்குது, ஒரு கையில் வளையல் இல்லை. ஆனால் அந்த பொண்ணு ரொம்ப அழகாக இருக்கா. அப்போ இந்த அம்மா நினச்சிக்கிறாங்க, சரி இந்த பொண்ணோடு தான் போல இருக்கு அந்த வளையல், இவளை எப்படியாவது கூட்டிகிட்டு கொண்டு போய் அரசர்கிட்ட விட்டுடுவோம் நம்ம அப்படின்னு சொல்லிட்டு எப்படியாவது இவங்கக்கிட்ட பேசி இவங்க கூட போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நடிப்பு நடிக்குது. நடித்தோடனே ஒவ்வொன்று ஒரே அழுகுது. அழுதோடனே அந்த அம்மா அந்த பொண்ணு கேட்குது, ஏன் பாட்டி அழுவுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு. இல்லை, என் பையன் வந்து என் மருமகள் எனக்கும் சண்டை வந்துடுச்சு, எங்கள் மருமக வந்து நான் இருந்தால் இருக்க மாட்டேன்னு சொல்லிட்டு என்னைய கூட்டின்னு வந்து இங்கே விட்டுட்டான் என் பையன், விட்டுட்டு என்னை போயிட்டான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுது. ஐயோ அப்படியா, ரொம்ப பாவமாக இருக்கே அப்படின்னு சொல்லி அந்த பொண்ணு சொல்லுது. எனக்கு ரொம்ப பசியாக இருக்குது, நான் எதுவுமே சாப்பிடல அப்படின்னு சொல்லி, சரி வாங்க போய் நான் உங்களுக்கு சாப்பாடு தரேன் அப்படின்னு சொல்லி அந்த அம்மாவை கூட்டிகிட்டு அந்த பொண்ணு அவங்க அவங்க அரண்மனைக்கு கூப்பிட்டு போகுது. கூப்பிட்டு போனோடனே இங்கே சாப்பாடெலாம் போடுது. போட்டு கேட்குது மறுபடியும், ஏன் நீங்கள் மறுபடியும் உங்கள் பையன்கிட்ட போகணுமா, உங்களை கொண்டு போய் ஏதாவது விடணுமா, உங்களுக்கு நீங்கள் வந்து உங்களுக்கு வேறு ஏதாவது என்ன எங்களால் உதவி ஆக வேண்டுமா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுது. சொன்னோடனே இந்த பாட்டி சொல்லுது, இல்லை எனக்கு வந்து அங்கே போகிறதுக்கு இஷ்டம் இல்லை, அது வந்து ஒரு நரகம், நான் எனக்கு இந்த வந்த கொஞ்ச நேரத்தில் நான் ரொம்ப சந்தோஷமாக இருக்கேன், நான் சாகிற வரைக்கும் உங்களுக்கே வேலை பண்ணிவிட்டு நான் செத்து போயிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு இருக்க மட்டும் இடம் கொடுத்தா போகிறோம் அப்படின்னு சொல்லுது. அப்போ அந்த பொண்ணு சொல்லுது, சரி இருந்துட்டு போங்க, அதனால் என்ன, எங்கள் வீட்டில் யாரும் கிடையாது, நானும் எங்கள் வீட்டுக்காரர் மட்டும்தான், நீங்கள் இருந்துட்டு போங்க, வேறு யாரும் கிடையாது, நீங்கள் எவ்வளோ நாள் வேணாலும் இருந்துட்டு போங்க, நீங்கள் எப்போ நீங்கள் விரும்புகிறீங்களோ அப்போ நாங்கள் உங்களை கொண்டு போய் விட்டுறோம் அப்படின்னு சொல்லி. சரி ரொம்ப இவங்க நல்லா பழக பழக ஆரம்பிக்கிறாங்க.